துணைவேந்தர்களுடைய மாநாட்டை வரக்கூடிய 25, 26 தேதிகளில் ஊட்டியில் நடத்துறது அறிவிச்சிருக்கிறார். நான் என்ன கேட்க விரும்புறேன்னா, மாநில அரசாங்கத்தினுடைய அறிவுரையை ஏற்றுத்தான் ஆளுநர் செயல்பட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் தெளிவாக சொன்னதுக்கு பிறகும் தன்னிச்சையாக அவர் செயல்படுவது சட்டவிரோதம், நீதிமன்ற அவமதிப்பு. துணைவேந்தர்கள் நியமனத்தை பொறுத்தவரை இப்போது மாநில அரசுக்குத்தான் அதிகாரம். அதற்கான சட்டம் அரசிதழில் வெளியிடப்பட்டாகிவிட்டது. ஆகவே முறைப்படி இப்போது துணைவேந்தர்கள் ஆளுநருடைய கட்டுப்பாட்டில் இல்லை. அந்த வகையில மாநில அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள துணைவேந்தர்களை இவர் எப்படி அழைக்கிறார் என்றது ரெண்டாவது. மூணாவது, இதுக்கு யாரு நிதி கொடுக்குறா? மாநில அரசாங்கத்தினுடைய ஒப்புதல் இல்லாமல் மாநாடு நடக்கிறதுனா நிச்சயமாக மாநில அரசாங்கம் இதற்கான நிதியை கொடுக்கறதுக்கு வாய்ப்பே கிடையாது. இணைவேந்தர் என்கிற முறையில் பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை செயலாளர் கலந்துக்கணும். அவருக்கு இதை பத்தி எதுவுமே தெரியல. குடியரசு துணைத் தலைவர் அவர்களும் இந்த அடாவடித்தனமான சட்டவிரோதமான நடவடிக்கைகளுக்கு ஆதரவு அல்லது ஊக்கமளிக்கக்கூடிய வகையில் இங்கே வந்து கலந்து கொள்வது என்பதெல்லாம் சகிக்க முடியாத ஒரு விஷயமாக இருக்கு. நிச்சயமாக இது வந்து தமிழ்நாடு அரசுக்கு ஒரு எதிராகவும் சவால் விடக்கூடிய வகையிலுமே தான் இந்த ஆளுநர் நடந்து கொள்கிறார் என்பதற்கு இந்த மாதிரி அடுக்கடுக்கா பல குற்றச்சாட்டுகள் சொல்ல முடியும். ஒருவேளை அரசாங்கம் பணம் தரலன்னா ஆளுநர் சொந்த பணத்திலேருந்து அந்த மாநாடு நடத்துறாரா?